டேய், என்னடா வேணும் உனக்கு? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவுங்கிறது இருக்கா இல்லையா? எத்தனை தடவை சொல்றது உனக்கு, என் பின்னாடி சுத்தாதான்னு. அப்புறம் எதுக்குடா மறுபடியும் மறுபடியும் நான் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்து என்ன டார்ச்சர் பண்ற? என்ன நீ நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா?
இங்க பாரு திவ்யா, நான் ஒன்னும் உன்னை பார்க்க வரல, நான் வேற வேலையா வந்தேன். தேவையில்லாம எதுக்கு எடுத்தாலும் நான் உன்னை தான் பார்க்க வந்தேன்னு நீ தப்பா புரிஞ்சுக்காத, அப்புறம் வேற மாதிரி ஆயிடும். முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
என்னடா வேற மாதிரி ஆயிடும்? பொறுக்கி ராஸ்கல், உனக்கு என்னடா இங்க வேலை? உனக்கு என்ன குடிச்சிட்டு ஒயின் ஷாப்ல படுத்து கிடக்கிறது தானே வேலை உனக்கு? இப்ப சம்பந்தமே இல்லாம கோர்ட்டுக்கு வந்திருக்க, அதுவும் நான் இருக்கிற இடத்துக்கு நீ வந்திருக்க. நான் இங்க லாயரா பிராக்டிஸ் பண்ண வந்திருக்கேன்னு தெரிஞ்சு என் படிப்பை ஸ்பாயில் பண்ணி நாசம் பண்ண தானே நீ இங்க வந்திருக்க. உனக்கெல்லாம் ஒரு வாட்டி சொன்னா புரியாதாடா மானங்கெட்டவனே. உங்க குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் இதேதான் வேலையா? யாரையுமே எப்பவுமே சந்தோஷமாவே இருக்க விட மாட்டீங்களா?
திவ்யா, தேவையில்லாம என் குடும்பத்துல இருக்க என் அப்பா அம்மா என் தங்கச்சியை பத்தி ஏதாவது பேசினா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் பாத்துக்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நிக்கிறேன். நான் உங்ககிட்ட பேச விரும்பல. இந்த கோர்ட்டு எல்லாருக்கும் பொதுவான இடம். ஏதோ நீ குத்தகைக்கு எடுத்த மாதிரி ஓவரா சீன் போடாதடி. உன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு செம்ம எரிச்சலா இருக்கு. என் கண்ணுக்கு முன்னாடி நிக்காம எங்கேயாவது போய் தொலை.
டேய் மச்சான், கொஞ்சம் பொறுமையா இருடா, பப்ளிக் பிளேஸ்டா.
டேய், பப்ளிக் பிளேஸ்ல டீசெண்டா பிஹேவ் பண்ற மாதிரி அவன் நடந்துக்கிறா. ஏதோ பஜாரி மாதிரி வந்து கத்துறான்.
ஆமாடா, நான் பஜாரி தான். நான் தான் இந்த கோர்ட்டை குத்தகைக்கு எடுத்திருக்கேன். உன்னால என்னடா பண்ண முடியும்? என் கண்ணு முன்னாடியே நிக்க கூடாது. முதல்ல இங்க இருந்து கிளம்புடா பொறுக்கி ராஸ்கல்.
ஏய், அத சொல்றதுக்கு நீ யாரு? பெரிய இவ்வளாட்டம் சொல்லிட்டு இருக்க. உன் முன்னாடி நான் வரக்கூடாது இருக்கக்கூடாதுன்னா ஒண்ணு நீ இந்த ஊரை விட்டு போ, இல்ல இந்த உலகத்தை விட்டே போய் செத்து தொலைடி. இவ்வளவு ரோசம் இருக்குல்ல, இனிமே என் கூட வாழக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டல்ல, அப்புறம் எதுக்குடி புருஷங்கிற ரிலேஷன்ஷிப்? புருஷனே வேணான்னு முடிவு பண்ணிட்டா முதல்ல எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புடி.
டேய் என்னடா நீ, எல்லாரும் பாக்குறாங்க.
டேய் சும்மாறா. இவ மனசுக்குள்ள ஏதோ பெரிய உலகழகின் நினப்பு. இவ பின்னாடியே நான் சுத்திக்கிட்டு இருக்கேன்னு இவளா உள்ளுக்குள்ள கற்பனை பண்ணி வச்சிட்டு இருக்காடா. நமக்கு என்ன வேற வேலையே இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் இவளை பார்க்க வந்த, இவளை கெடுக்க வந்தேன்னு ஓவரா சவுண்ட் விட்டுக்கிட்டு இருக்கா.
என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டு என்னை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டு இவ மட்டும் நல்லா பகட்டா தானே இருக்கா. இவள மாதிரி ஆட்களை கண்டாலே எனக்கு எரிச்சல் ஆகுது.
டேய், நீ இவ்ளோ பேசுனதுக்கு, ஒரு காலத்துல நான் உனக்கு பொண்டாட்டியா வாழ்ந்ததுக்கு அசிங்கப்படுறேன், வெக்கப்படுறேன். அனுப்புறேன்டா, நீ கேட்ட மாதிரியே கூடிய சீக்கிரம் உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறேன்டா. அப்படி அனுப்பல என் பேரு திவ்யா இல்ல.